தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 66, இறை திருவசனம் 12. நீர் எங்களை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தீர். துதிக்கும் கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரமான எங்கள் அன்பின் தகப்பன, உம்மை நன்றியோடு வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். தூயவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். துணையாளரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மகிமையான விதத்தில் மாசற்றவராய் இருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம்மை அனைத்து விதமான ஆபத்துக்களிலிருந்து, நோயிலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து, வியாதியிலிருந்து விடுவித்து உயர்த்தி வைத்த தெய்வமே உம்மை வாழ்த்துகின்றோம். எம் கால்கள் சறுக்கிய போது விரைந்து தாங்குகின்ற கிருபையாயிருந்ததற்காக நன்றி ஆண்டவர. அடைக்கலம் கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவர. உமது இறக்கைகளின் கீழ் புகலிடம் கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவர. எங்கள் மீது நீர் கொண்டிருக்கிற அன்பை, பரிவை எண்ணி வியந்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அதை உன்னத தூதர்களோடு இணைந்து உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ராஜா. புகலிடமாய் இருந்தவரே, இருப்பவரே, தொடர்ந்து எங்களை புகலிடமாய் காக்க இருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை முழுவதும் சிரம் தாழ்த்தி கரம் விரித்து உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுக்கு புதிய ஆற்றலை இந்த நாள் முழுவதும் தந்தீர். இந்த இரவு நேர பொழுதிலும் உமது பாதுகாப்பையும் பராமரிப்பையும் வேண்டி நிற்கின்ற அடியார்களாகி எங்களை உம் திவ்ய திருவடிவில் இந்த அகிலத்தை இணைத்து உம்மிடத்தில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். இறைவா, நாங்கள் இன்றைய நாளில அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட வணக்க மாதமாகிய ஜெபமாலை மாதமாகிய இந்த மாதத்தின் தலை சனிக்கிழமையில அன்னை மரியின் பாதத்திலே, அன்னை மரியின் உடனிருப்பிலே நாங்கள் இந்த நாளை ஒப்பு கொடுத்து எழுந்தோம். அன்னையின் பரிந்து பேசுதல் வழியாக இந்த நாள் முழுவதும் எங்களை நீர் வழி நடத்தி இருக்கின்றீர், பாதுகாத்திருக்கின்றீர். அதற்காகவும் உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். வெற்றி தருகின்ற, ஆசிரை தருகின்ற பராமரிப்பை தருகின்ற, எங்களுக்கு உயிர் ஓவியமாயிருக்கின்ற அன்னையின் ஜெபம் மாலையை எண்ணி உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். பக்தர்களின் பரிந்து பேசுபவளாயிருக்கும் அன்னை எங்களுக்கு கற்றுத்தந்த அந்த ஜெபமாலை வழியாக உம்மை நாங்கள் புகழ நீர் எமக்கென்று கொடுத்த அனைத்து வாய்ப்புகளுக்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, இந்த இரவு கணப்பொழுதிலும் உமது பாதுகாப்பையும் பராமரிப்பையும் வேண்டி நிற்கின்ற அடியோர்களாகிய எங்களை உம் திருவடியில ஒப்பு கொடுக்கின்றோம். ஆசீர்வதியும் ஆண்டவர, நன்மைகளால் எம்மை நிரப்பும் ஆண்டவர. உம்மை போல எங்களுக்கு வேறு தெய்வம் இல்லை ஆண்டவர. உம்மை போல அரவணைக்க வேறு யாரும் இல்லை ஆண்டவர. நீர் மட்டும் எமக்கு போதும். எங்கள் வாழ்வு வசந்தமாக செழிப்பாக மாறும் என்று நாங்கள் உறுதியாக விசுவசிக்கின்றோம். எல்லா மகிமைக்கும் துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரமான இறைவா, எங்களை அரவணைத்து அன்பு செய்பவரே, இன்னும் தொடர்ந்து செய்து வருபவரே, உம்மிடத்தில் இந்த அகிலத்தை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கின்றோம். தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. பலவீன நேரம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் தருவேன் என்றீரே. நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல பாசம், தந்தை போல நேசம், ஒரு தோழன் போல புரிந்து கொண்ட என் ஏசையா, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. ஆம் ஆண்டவரே, தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது நாள் முழுவதும் சுமந்து வந்தவர, நீர் மட்டும் போதும். நீர் மட்டும் இருந்தால் எங்கள் வாழ்வு வளமிக்கதாக ஆசீர்வாதமிக்கதாக மாறும் என்ற நம்பிக்கையில் இதோ இந்த இரவு நேரத்தில் பல்வேறு விதமான தேவைகளோடு எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகளையும் இன்னுமாய் பல்வேறு விதமான மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட மக்களையும் உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். அனைவருக்கும் இந்த இரவானது அருளையும் ஆசீரையும் சமாதானத்தையும் ஒற்றுமையும் கொடுக்கின்ற இரவாக அமைய அருள் புரிய வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.